Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். அனைவருக்கும் என் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் என்றும் மகிழ்ச்சியை பொங்கல் போல் பொங்க சாய்பாபாவின் அருளால் நானும் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது தெய்வ தீர்ப்பு. இது உன் வாழ்வில் நடந்தே தீரும். என் பிள்ளையே, உனக்காகவே காத்திருக்கின்றேன். என் முன் அமர்ந்து இதை முழுவதுமாக கேள். இனி உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகும். வாழ்க்கையில் எப்பொழுதும் இரண்டு வழி இருக்கும். அதே போலத்தான் உன் பிரச்சனைக்கான காரணத்தையும் அது வந்த வழிகளையும் நான் அறிவேன். வந்த பிரச்சனைகள் உன் வாழ்வில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படி நிலையாக இல்லாத ஒரு விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை நீ வீணடிக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் இருக்கும் இடையூறும் சிக்கல்களிலும் இருந்த இடமே தெரியாமல் போகப் போகிறது. உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகப் போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்தையும் உன்னிடமே விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன் வெற்றிக்கான, உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். உன்னை வானுயர உயரச் செய்வேன். இப்பொழுது சொல்கிறேன் கேள். உன் எண்ணங்கள் எல்லாம் வண்ணங்கள் ஆகும். நீ நினைத்த இலக்கை நோக்கி நகர்ந்து செல். உன் இலக்கும் வசமாகும். நீ என்னிடம் வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உனக்கான நேரம் இது. இதோ அது துவங்கிவிட்டது. நீ நலமாகவும் வளமாகவும் வாழ்ந்து படிப்படியாய் முன்னேறுவாய். என் பிள்ளையின் வாழ்வில் கவலைகளுக்கே இடம் கிடையாது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஏக்கமும் கண்ணீரும் பிரிவும் இருக்காது. உன் துயரங்கள் எல்லாம் போக்கிவிட்டேன். உன் அப்பா நான் உன்னோடே இருக்கின்றேன். பொறுமையாக காத்திரு. நம்பிக்கையை மட்டும் கைகளில் இறுக பற்றிக்கொள். எல்லாம் நல்லதாகவே இருக்கும். இதுவரை நீ பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாம் பொடி பொடியாய் ஆக்கப் போகிறது.
உன் வாழ்க்கையில் என்றைக்கு நீ என்னை அப்பா என்று அழைத்து என்னையே நீ சரணாகதி அடைந்தாயோ அன்று முதலே உன்னை நான் என் குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன். அதனால் என் குழந்தையின் வாழ்வில் எப்படி நான் இருள் சூழ்ந்து விட்டு விடுவேன்? பல கவலைகளை நீ உன் மனதில் வைத்து கொண்டு வாடி போயிருக்கிறாய். பல்வேறு குழப்பங்கள், பதற்றங்கள் மத்தியில் போராடி வருகிறாய். உன் வாழ்க்கையில் நீ இதுவரை பயணித்த பாதையை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். சந்தோஷம் நிம்மதியை விட துன்பம் நிறைந்திருப்பதை என்னால் நன்கு உணர முடிகிறது. எனக்கு மட்டுமே தெரியும் என் குழந்தையால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. கலங்காதே, என்றும் நான் உன்னுடனே இருப்பேன். நீ படும் துன்பத்தை பார்த்து முதலில் கலங்குவது உன் அப்பாவாகத்தான் இருப்பேன். நீ படும் துன்பத்தை பார்த்து முதலில் கலங்குவது உன் அப்பாவாகத்தான் நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயம் சரியான நியாயத்தை நான் வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையாக காத்திரு, நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் மனக்கவலை? நான் இருக்கிறேன், அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். சாயப்பா இருக்க பயமேன். ஓம் சாய்ராம். நன்றி.